ஓம் சாந்தி. லௌகீகத்தை அலௌகீகமாக பார்ப்பது. அதில் இன்றைக்கி பார்க்க போகிறது பாத்திரங்கள். நம்ம கிச்சனில் யூஸ் பண்ணுற பாத்திரங்கள் இருக்குல்ல, ஏகப்பட்ட பாத்திரங்கள் வச்சுருப்போம். அது வந்து எதை குறிக்குது அப்படின்னா, அலௌகீகமாக நம்ம எப்படி பார்க்குறது அப்படின்னா, சிவபாபா சொல்லியிருக்காங்க, நாம் சிவபாபாவின் அன்பிற்கு பாத்திரமாக, நம்பிக்கைக்கு பாத்திரமாக இருக்கணும். அதாவது தங்க தங்க பாத்திரத்தில் தான் வந்து அந்த சிங்கத்துடைய பால் வந்து தங்கும் அப்படின்னு முரளியில் சொல்லியிருக்காங்க இல்லையா? அதே மாதிரி நம்ம சிவபாபாவினுடைய நம்பிக்கைக்கு பாத்திரமாக இருக்கணும். நம்மளுடைய முயற்சி அந்த மாதிரி இருக்கணும். நம்மளுடைய ஆத்ம உணர்வு நிலை, நம்ம நம்மளுடைய தாரணை, நம்மளுடைய யோகம் ரொம்ப முக்கியம். இது எல்லாமே சிவபாபாவுக்கு பிடித்த மாதிரி அவருடைய வலது கரமாக நம்ம இருக்கணும், நம்பிக்கைக்கு பாத்திரமாக இருக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தையே ரிப்பீட் பண்ணுங்கள், அதையே சிந்தனை பண்ணுங்கள். நம்ம அதை வந்து நம்ம வேலை செய்யும்போது அந்த அந்த ஒரே எண்ணம் மட்டும் இருக்கும் பொழுது வேறு எண்ணங்கள் வராது. அந்த கர்மத்தின் அடிமையாகவும் நம்ம ஆக மாட்டோம். அடுத்தது வந்து கட்டில், மெத்தை, இல்லைன்னா நம்ம விரித்து படுக்கிற பாய், பெட்ஷீட், இந்த மாதிரி எல்லாமே நம்மளுடைய ஓய்வுக்கு பயன்படுற இந்த பொருட்கள் எல்லாத்தையுமே நம்ம அலௌகிகமாக இதை பார்க்கும்பொழுது அலௌகிக ஞாபகம் என்ன வரலாம் அப்படின்னா, நம்ம விகாரங்களில் இருந்து விடுபட்டு நம்மளை ஆத்ம உணர்வுக்கு கொண்டு வந்து நம்மளுக்கு சிவபாபா ஓய்வு கொடுத்துருக்காங்க. பெரும் பிரச்சனைகள், விகார எண்ணங்கள், வீண் விஷயங்கள், இந்த மாதிரி விஷயம் எல்லாம் நம்மளை என்ன பண்ணும், ரொம்பவே அடிமையாக்கி நம்மளை ரொம்பவே கஷ்டப்படுத்துச்சு. இப்போது அந்த கஷ்டங்கள்ல இருந்தெல்லாம் விடுவிச்சு நம்மளை நிதானமாக்கி நம்மளுக்கு மிகப்பெரிய ஓய்வை வந்து சிவபாபா கொடுத்துருக்காங்க. அவங்களுடைய அன்பின் மூலமாக நம்மளை ஆறுதல் படுத்தி நம்மளுக்கு ஓய்வு கொடுக்குறாங்க. அதே மாதிரி இந்த ல லௌகீக பொருட்கள் எல்லாத்தையும் பார்க்கும் பொழுது இந்த விஷயமே நம்மளுக்கு ஞாபகம் வரட்டும். இந்த எண்ணங்களையே மறுபடியும் மறுபடியும் நம்ம ரிப்பீட் பண்ணும் பொழுது இதுவே ட்ரில் மாதிரி ஆகிடும். அப்போது இதுவே ட்ரில் ஆகும் பொழுது நமக்கு ஆத்ம உணர்வும் கிடைக்கும், வீணான எண்ணங்களும் வராது, வீணான செயல்களும் நடக்காது. ஓம் சாந்தி.